அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி டைட்டில் பார்த்தோன்னே நிறைய பேர் குஷியா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு ஏன் வரல அப்படின்றதுக்கான ஒரு தன்னிலை விளக்கம். வேற ஒன்றும் இல்லைங்க, நமது அண்ணன் டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு வந்து அந்த அமைதிக்கான நோபல் பரிசை வழங்குவதற்கு நார்வே நோபல் கழகம் மறுத்துவிட்டது. ஸோ அதை எதிர்த்து வந்து ஒரு பிரம்மாண்டமான உலகளாவிய வேலை நிறுத்த போராட்டம் பந்த் நேற்றுக்கு நடத்தினாங்க. அதில் பல கோடிக்கணக்கான பேர் கலந்துக்கினாங்க. அதில் நாமளும் கலந்துக்கினோம். என்ன இந்த செய்திகள் ஏன் வெளில வரலன்னா, ட்ரம்ப்புடைய எதிர்ப்பாளர்கள் இதெல்லாம் அப்படியே அமுகிட்டாங்க. அதனால நீங்களும் வந்து இதை அமுக்கிறதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணிடுங்க. என்ன நம்பிட்டீங்களா? அது சரி, நம்ம ஊர் அரசியல்வாதிகள் சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போன காதுகள், அதையே நம்பும்போது இதை நம்ப மாட்டோமா? ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. கடந்த வாரம் சனிக்கிழமைக்கும் இந்த வாரம் சனிக்கிழமைக்கும் வந்து பொலிட்டிக்கல் நரேட்டிவ் அப்படின்றது தலைகீழாக மாறி இருக்கின்றது. இது வந்து முழுக்க முழுக்க திமுக சொதப்பினது அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஒரு காலத்துல இந்தியன் கிரிக்கெட் டீமை பத்தி சொல்லுவாங்க, ஜெயிக்கிற மேட்சை கூட தோத்துட்டு வருவாங்கய்யா இவங்க அப்படின்னு. நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க, நல்ல ரன் எடுத்து வச்சிருந்தாங்க, வந்து ஓவர்ஸ் நிறைய இருக்குது, விக்கெட்டும் கையில் இருக்குது. சரி நாம தான் ஜெயிக்க போறோம்ட்டு டீ சாப்பிட்டு வரதுக்குள்ள பார்த்தா கடகடன் 4 பேர் அவுட் ஆயிட்டாங்க, கடைசியில் மேட்சே விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்வாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி இல்லை, தோக்க வேண்டிய மேட்செல்லாம் நின்று ஜெயிச்சுட்டு வரோம். இப்போ அந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா கரெக்ட், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது இல்லை, பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் ரன் எடுப்பாங்க, சேஸ் பண்ணுவாங்க, கடைசியில் கப்பு வாங்க முடியாமல் தோற்று போயிட்டாங்க போன சீசனில். போன சனிக்கிழமை அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த தவெக நிர்வாகிகளுடைய முன்ஜாமீன் மனு அது விசாரணைக்கு வருகின்றது. அதுக்கப்புறமா அந்த SOP, அந்த கூட்டங்களுக்கு வழிமுறைகள் வகுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தனிநபர் போட்டிருந்த வழக்கு, இதெல்லாம் விசாரணை மதுரையில் சென்னையில் அப்படின்னு. இந்த தீர்ப்புகள் வந்த பிறகு தவெக அப்படியே பேக் ஃபுட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த தீர்ப்புகள்ல வந்த விஷயங்கள் இதுதான் வந்து மிகப்பெரிய பேசு பொருளானது. இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு தவெகவுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. அண்ணாமலை அவர்கள் வந்து போலீஸ் தரப்பு தவெக தரப்பு ரெண்டுத்துல இருந்த லேப்ஸ் என்ன அப்படின்றத சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கரமா முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகுதான் தாவேகால வந்து ஆஹா இப்படி தான் அஃபென்சிவ் ஆடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா அஃபென்சிவ் கேம் ஆடினாங்க. ஏராளமான கான்ஸ்பரசி தியரிகள், இந்த கோடு போட்டாங்கலேருந்து ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு வரைக்கும் யார் யாரோ ஏதோ வீடியோன்னு போட்டுனுக்குறாங்க. நாம் அன்னைக்கே சொல்லியிருந்தோம், திமுக வந்து இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப கச்சிதமாக ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு. எடுத்த உடனே அவங்க தவெக மேலேயோ விஜய் அவர்கள் மேலேயோ குற்றச்சாட்டு வைக்கவில்லை. முதலமைச்சருடைய வீடியோலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நடக்கணும்னு எந்த தலைவரும் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக தான் சொல்லியிருந்தாருங்க. அதை வந்து இவங்க வீக்னஸாக நினச்சிக்கின்னு இந்த கான்ஸ்பரசி தெரியெல்லாம் வந்து கண்ணாபின்னான்னு போக ஆரம்பிச்சுது. எல்லாம் ஒரு 4-5 நாள் தான். அந்த கோர்ட்டில் வழக்குகள் வந்து அந்த தீர்ப்பின் விவரங்கள் வந்த பிறகு தவெக வந்து என்ன பண்ணுதுன்னு தெரியாம மறுபடியும் அப்படியே ஒடுங்கி போயிட்டாங்க.
இதுக்கப்புறம் திமுக தரப்பு காட் the upper hand. நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம், முட்டு கொடுக்கறது என்டிஏக்கு பேக் ஃபயர் ஆகும், இதை ரொம்ப ஓவராக எடுத்துகிட்டு போனாங்கன்னா திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு. அதனுடைய விளைவுகள் தான் இந்த வார சனிக்கிழமை. இதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் போயிருக்குங்க. நேற்றுக்கு விசாரணை நடந்திருக்கின்றது. இன்னும் ஆர்டர்ஸ் வந்து ரிசர்வ்டு, தீர்ப்பு வரவில்லை. ஆனாலும் அங்கு கேட்கப்பட்ட கேள்விகள் இதுதான் வந்து இன்னைக்கு ஆச்சரியமா பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் இதை அட்லீஸ்ட் சோசியல் மீடியா ஹேண்டிலையாவது ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன தைரியம், கருத்து சுதந்திரத்துக்கு வந்த சோதனை. சரி, இருந்துட்டு போட்டோம். அதில் முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, மதுரை பெஞ்சில் இந்த மாதிரி வந்து சிபிஐ விசாரணை அப்படின்ற கேள்வி வருகின்றது. அவங்க சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வேற சென்னையில் வந்து அந்த எஸ்ஓபி, அந்த கூட்டங்களுக்கான நெறிமுறைகள் வழிமுறைகள் வகுக்க வேண்டும் அப்படின்றது தான் ப்ரேயர். இதுல வந்து தவெக ஒரு பார்ட்டியே கிடையாது. இப்போ தவெக தரப்புலேருந்து ரெண்டு முக்கியமான ப்ரேயர். ஒன்று வந்து அந்த ஒரு தலைமை பண்பை பற்றி சொன்னது, அதுக்கப்புறமா அந்த சம்பவ இடத்திலிருந்து போயிட்டாங்கன்னு சொன்னது, இந்த மாதிரியான சென்டென்சஸை நீக்க வேண்டும் அப்படின்றது. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் அவங்களுடைய ப்ரேயரில் இருக்கு. தாவேகாவுடைய இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பெக்குலியர் சுச்சுவேஷன் உருவாயிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அவங்க முக்கியமாக என்ன கேட்குறாங்க, தலைமை பண்பு குறித்த அந்த கருத்துக்கள் இதையெல்லாம் வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஹைகோர்ட்டில் வந்து ஒருத்தருக்கு மரண தண்டனை உறுதிப்படுத்துகின்றார்கள் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன சொல்வார், குற்றவாளி தரப்பில் நாங்கள் நிரபராதிங்க, எதுவுமே செய்யலை, இந்த எவிடன்ஸ் எல்லாம் பாருங்க, இதெல்லாம் சரியில்லை, பத்தாது அப்படின்னு போகிறாங்க. எதிராக அரசு தரப்பிலிருந்து ஆஜராவார்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, எவிடன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, இவருடைய ஆர்குமெண்ட் சரியில்லை, இவர் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர், மரண தண்டனை பெற்ற நபர் அவர் செய்திருக்கின்றாரா இல்லையா, இப்படித்தான் அந்த ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த வாசகங்களை, தலைமை பண்பு குறித்த வாசகங்களை நீக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கும்போது அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் இதில் தலையிட முடியுமா? Then it will appear as if he is defending the court and the judgment. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல எழுப்பியிருக்கின்ற கேள்விகள் பார்த்தீங்கன்னா ஜூரிஸ்டிக்ஷன் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வருது. அதுக்கப்புறம் வந்து எஸ்ஓபி தானே கேட்டாங்க, அதுல வந்து எஸ்ஐடி எப்படி ஃபார்ம் பண்ணாங்கன்றது. அடுத்தது இதுல டிவிக்கே ஒரு பார்ட்டியே கிடையாது அப்படின்றது. அதுதான் நான் சொன்னேன், ரொம்பவே சிக்கலான சுச்சுவேஷன் அரசு தரப்பு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும். இதுல வந்து சில ஆர்குமெண்ட்ஸை எடுத்து வச்சிருக்கலாம், அது அக்செப்ட் பண்றாங்க இல்லைன்றது செகண்டரி. ஆனா எதிர்த்தரப்புல இருந்து வந்து இதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூச முற்படும் போது அவங்களும் பதிலுக்கு வந்து என்ன ஃபேக்ட் அப்படின்றத ரொம்ப கிளியரா எடுத்து வச்சிருக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் சொதப்பிட்டாங்கன்றது நல்லாவே தெரியுது. ரைட், ஆர்டர்ஸ் ரிசர்வ்டு, தீர்ப்பு வந்த பிறகுதான் வந்து கோர்ட் என்ன முடிவெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்றது தெரியும்.
ஆனால் அதுக்குள்ள பெர்செப்ஷன் பேட்டில் இன்னைக்கு தவெக மேலே போயிட்டாங்க, ஒரு அப்பர் ஹேண்ட் கெயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகெயின் இது வந்து முழுக்க முழுக்க திமுகவுடைய தவறு தான். அவங்க பண்ண சொதப்பல் தான் எல்லாத்துக்கும் காரணம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. சரி, அடுத்தது என்ன அப்படின்னா இந்த கிட்னி முறைகேடு. அந்த வழக்கில் வந்து இங்க நீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழக அரசு தரப்புல உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எஸ்ஐடிக்கு எதிராக முறையிடவில்லை, எஸ்ஐடி இருக்கட்டும், ஆனா அதுல எந்த அதிகாரிகள் அப்படின்றத அரசு தரப்பு நாங்க வந்து ஒரு லிஸ்ட் கொடுக்குறோம், ஒரு 10 பேர் லிஸ்ட் கொடுத்தோம்னா இதுல யார் யாரு அப்படின்றத நீதிமன்றமே முடிவு செய்யட்டும். அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க, இதுல வந்து எஸ்ஐடியில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்க காவல்துறை அதிகாரிகள்லாம் வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க, தூரத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க இந்த விஷயத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொன்னா அப்போ அவங்க டிஸ்ட்ரிக்ட்ல வேலை பாதிக்கப்படும்ல, அதுக்காக தான் சொல்றோம் அப்படின்றாங்க. இதையும் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதுல தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய சறுக்கல் திமுகவை பொறுத்த வரைக்கும். ஒரே ஒரு காரணம் என்னன்னா, சரிங்க அவங்க வந்து ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் கூட இருக்கட்டும் தள்ளி இருக்காங்க அப்படின்னு சொன்னா கோர்ட்லேயே பர்மிஷனோடய பண்ணுங்க. பாருங்க, அவர் அவ்வளோ தூரத்தில் இருக்காரு, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு வந்து போயிட்டு வரதுக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அதனால வேண்டி நாங்கள் அவரை இன்னாண்ட பக்கம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு கோர்ட்டில் கேட்டுட்டே பண்ணலாமே. சுற்றி இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் ஒரு எத்தனை அதிகாரிகளை போட்டிருக்காங்களோ அவங்கள பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லாம் போஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், ஆர் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே கூட ஒருத்தரை நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனையே வராது இல்லை. இதை வந்து யாரும் யோசிச்சதா தெரியல. சார் இதெல்லாம் நமக்கு வேணாம், நாங்கள் சொல்கிற ஆள் தான் வேணும் அப்படின்னா அது சரியில்லை. ஏன்னா நீதிமன்றம் ஒரு முடிவெடுத்திருக்கின்றார்கள், இன்ன நேரம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நாங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணுவோம், ஆர் நாங்கள் தான் லிஸ்ட் அனுப்புவோம், அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றத அவாய்ட் பண்ணியிருக்கணும் திமுக. ஏன்னா இப்போ இவங்களுடைய ஆர்குமெண்ட்டு என்னன்னா, அவங்க வந்து திமுக ஆதரவாளர்கள், அதனால வந்து அவங்க இதை எதிர்க்கின்றார்கள். இப்படித்தானே வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கச்சே நீங்க வந்து நாங்க சொல்ற ஆளு அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகும் யோசிச்சிருக்க வேணாமா? இது திமுகவுடைய அடுத்த சறுக்கல். சரி, மூன்றாவது வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு. இது வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு இருந்தார்கள். இதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போறாங்க. என்ன லாஜிக்குங்க? இப்போ thiruma அவர்களுடைய பேட்டி ஒன்று சமீபத்தில் பார்த்தேன். அதுல அவங்க கேட்குறாங்க, இது மாதிரி சிபிஐ விசாரணை கேட்குறாங்களே கரூர் சம்பவத்துக்கு அப்படின் போது இது அரசியலாக்க பார்க்கின்றார்கள். கூடவே அவர் என்ன சொல்றாரு, சிபிஐ என்னங்க, அதுவும் வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு அவங்க இயக்குகின்ற மாதிரி தான் ஒரு இதுவாக இருக்குது. சிபிஐ கிட்ட கொடுத்தா அது தாமதமாகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அரசியல் அப்படின்னு ஒன்று அந்த நெறியாளர் சொல்றாங்க. அப்படிங்களா? சரி, இந்த வேங்கை வயல் விஷயத்துல சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு நீங்களே கேட்டீங்களே அப்படின்னா, அது ஆமா, அது ஆமா கேட்டோம். அது அது எப்படின்னா, இந்த காவல்துறை வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே குறை சொல்லுகிறது, அது right from the day one அதையும் சொல்றாரு அவரு. முதல் நாளிலிருந்து யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க மேலேயே குறை சொல்லிட்டு இருக்காங்க, குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, அதனால அவங்களுக்காக நாங்க குரல் கொடுக்க வேண்டியதா இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்கார். கூட்டணி கட்சியில இருக்கோம் அப்படின்றதுக்காகவே வந்து அவங்க சொல்றதெல்லாம் சரின்ட்டு நம்ம போயிட முடியுமா அப்படின்னு சொல்றாரு. அப்போ தமிழக காவல்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றத அண்ணனே ஒத்துக்கினாரு. அப்ப வேங்கை வயல்ல இருக்க மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி, thiruma அவர்களது ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி, கரூர் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, தவெக ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை இல்லை, அண்ட் பாஜக அதிமுக ஆதரவாளர்கள் கட்சியினருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. அதையும் நீங்க எதிர்க்கணும். நீங்க பண்ணா அது மக்களுக்காக குரல் கொடுப்பது, அடுத்தவங்க பண்ணா அது அரசியலா? என்ன நியாயங்க இது? சரி, இதே திமுக எடுத்துக்கங்க. எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அவங்க தான் இந்த மாதிரி வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு பல விஷயங்கள்ல கேட்டிருக்காங்க. இப்போ அந்த அஜித்குமார் கொலை வழக்கு இவங்களே தான் சிபிஐ கிட்ட கொடுத்தாங்க. அப்ப அண்ணன் thiruma அவர்கள் சொல்ற லாஜிக் படி பார்த்தா டிலே பண்ணணுன்றதுக்காகவே, ஏன்னா சிபிஐ கிட்ட கொடுத்தா தாமதம் தான் ஆகும் அப்படின்னு தானே சொல்றாரு அண்ணன். அப்போ வந்து தாமதமாக்கணுன்றதுக்காகவே இந்த வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்தாங்களா? எனக்கு ஆளாளுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டு ஒவ்வொரு நேரத்தில் எடுத்துட்டு நாங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இதுல தவெக மட்டும் என்ன யோக்கியமா? அந்த சிபிஐ ஆர்எஸ்எஸ் பாஜக இப்படித்தான் சொன்னார் அவரு. எதுக்கு வந்து சிபிஐ பின்னாடி ஒளிகிறீங்க அப்படின்னு கேட்டார் அவரு. இப்ப இவங்களே வந்து இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? எப்படிங்க நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி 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 பேசிக்கின்னே இருந்தீங்கன்னா நாங்கள்லாம் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மூளையும் குழம்பி போயிட்டு உருகி கூடாதா? நான் அன்னைக்கு அப்படி சொன்னாரு, இன்னைக்கு இப்படி சொல்றாரு அப்படின்னு நாங்களாம் மண்டை காஞ்சி போயிருக்கோம். ஏங்க இப்படி எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி நிற்கிறீங்க? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட், சிபிஐனா சிபிஐ, இல்லைன்னா என்னைக்குமே கிடையாதுன்னா என்னைக்குமே கிடையாது. உங்களுக்காக வேணும்னா நீங்களா தூக்கி சிபிஐ கிட்ட கொடுப்பீங்க. எதிர்கட்சியா இருந்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லுவீங்க. கூட்டணி கட்சியாகவே இருந்தாலும் இல்லை இல்லை மக்கள் ஏற்றுக்கல அதனால சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க கேட்டால் மட்டும் அது அரசியல் அப்படின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க நாங்கள் தான் வந்து பைத்தியக்காரங்க போல இது. அடுத்தது திருப்பரங்குன்றம் மலை. திருப்பரங்குன்றத்தை திருப்பரங்குன்றம்னு சொல்றதுக்கு கூட நம்ம கோர்ட்டுக்கு போக வேண்டியதாகுது. நம்ம நிலைமை இந்த மாதிரி. அதுக்கப்புறமா அதன் மீது அந்த ஆடு கோழி வெட்டுவது பலி அது தடை செய்யப்பட்டது. அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் மூன்றாவது நீதிபதி. அதே சமயத்தில் அங்கு இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு அதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
இப்போ என்னுடைய கேள்வி, திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது தான் காலங்காலமா சொல்லிட்டு வராங்க. இப்போ அதை உறுதிப்படுத்துவதற்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலைமை அப்படின்னா என்னங்க இது சார்? இந்த விஷயத்துல வந்து திமுகவுக்கு என்ன பின்னடைவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா 3 விஷயம் பார்த்தோம்ல. ஸோ இனிமே கோர்ட்ல வந்து எந்த ஒரு தீர்ப்பு வந்தாலும் அது திமுகவுக்கு பின்னடைவு. இதுதான் பெர்செப்ஷன் அப்படின்றது. இப்போ இந்த விஷயத்துல திருப்பரங்குன்றம் மலை தான் அது அப்படின்னு திமுகவில் இருந்தோ அந்த கூட்டணி கட்சிகள் இருந்தோ யாராவது ஒருத்தராவது பேசினாங்களா? பாஜகல பேசினாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக அவங்களோட கூட்டணியில இருக்காங்க. அவங்க வந்து இனிமே என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது. ஏன்னா தவெக வரும் அப்படின்னு காத்து நிற்கிறாங்க. அதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் திமுக தரப்புல இருந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. அது மட்டும் இல்லை, இது பாஜக அரசியலாக்குகின்றது அப்படின்லாம் சொல்லிட்டு வந்ததுனால இதுவும் திமுகவுக்கு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அப்போ ஒரே நாள்ல அப்படியே அரசியல் களம் அப்படின்றது தலைகீழ மாறிடுச்சு. சரி, இப்போ வந்து திமுக வந்து ஒட்டுமொத்தமாக செல்வாக்கை இழந்து விட்டதா அப்படின்னா இல்லை. இங்கே தான் அதிமுக பாஜக பண்ண மிகப்பெரிய தப்பு. இதை நம்ம அன்னிலேருந்து சொல்லினுக்கிறோம். என்னைக்கு வந்து அவங்க புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. நடுவில் nainar nagendiran அவர்கள் பேசியிருக்காரு, ஏன் போல அப்படின்னா உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அடிச்சே கொண்டு இருப்பாங்க அப்படின்னு. இல்லை, தவெகவு கூட இந்த அளவுக்கு ஒரு முட்டு கொடுக்கணும் அப்படின்னு யோசனை வந்திருக்காது போல இருக்குது. அண்ணன் நயினார் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ இனிமே தாவேக்காலாம் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒய் பிரிவு கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையா கோபால் அப்படிதானே கேட்க தோணுது. எதுக்குங்க இப்படி மாங்கு மாங்குன்னு எல்லாருமா முட்டு குத்துனுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் தவெக இப்ப இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு டக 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 டக்குன்னு மேலே ஏறி போயிட்டாங்க. இனிமே அவங்க கீழே இறங்கி வருவது அப்படின்றது அட்லீஸ்ட் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் சான்ஸே கிடையாதுங்க. அப்படி நீங்க கூட்டணி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரைட்டு, அதிமுக உங்களுக்கு என்ன ஒரு 60, சரி போயிட்டு போதே, ஒரு 80 தரேன் வச்சுக்கோங்க, இப்படித்தான் சொல்லுவாங்க. வேணும்னா நீங்கள் வந்து சிஎம்எல்லாம் இருந்திருக்கீங்க, எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கீங்க, அதனால உங்களுடைய சேவையை பாராட்டி அதை ஓபிஎஸ் அவர்கள் உட்கார்ந்திருந்த அந்த டெப்டி சிஎம் போஸ்ட் கொடுக்குறோம் அப்படி சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தேவையில்லாமல் இவங்க தான் அவங்கள மேலே தூக்கி வச்சுங்க. நாங்கள் போதா குறைக்க பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, அதை கூட்டணி வருது பார், ஜெயிக்கிறோம் பார் அப்படின்னு. இன்னும் அவங்க வந்தாதான் இவங்களுக்கு தெம்பு செல்வாக்கு அப்படின்ற மாதிரி இவங்களா வந்து ஓவரா சீனை போட்டாங்க. இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டில் அந்த ஆர்குமெண்ட்ஸு, கேள்விகள் இதெல்லாம் வந்த பிறகு தவெக அப்படியே மேலே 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 போயிட்டு இருக்காங்க. இனிமேல் அவங்க யாரையும் அவங்கள வந்து கண்ணெடுத்து பார்க்க போகிறது கிடையாது. கூட்டணி வேணும்னா நீங்கள் தான் அவங்க வீட்டு வாசலில் போய் உக்காந்துருக்கணும், எந்த கட்சியாக இருந்தாலும்.
அப்போ நாளைக்கு தவெக கூட்டணிக்கு வரவில்லை அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய அசிங்கம். இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் அதை பாருங்க, திமுக அதை எதிர்க்கிறதுக்கு ஒரே கட்சி தவெக தான். அதனால தான் வந்து எங்கள் மேலே இப்படிலாம் வந்து அவங்க என்னென்னவோ முயற்சியெல்லாம் பண்ணாங்க, கேஸை போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட விஜய் வந்து சேர்ந்துடணும், அவருக்கு வேற வழியே கிடையாது, இதுதான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த என்டிஏ ஆதரவாளர்கள், அனுதாபிகள் அத்தனை பேருமே இப்போ விஜய் தரப்பு மேல குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்ன, அவங்களுக்கும் நல்லா புரிஞ்சிச்சு, அவர் இனிமே இந்த பக்கம் வரப்போறது கிடையாது, நாம தான் அவரை தூக்கி தூக்கி இமயமலை மேலே கொண்டு போய் உட்கார வச்சு போட்டோம், கடைசியில் நாம அசிங்கப்பட்டு நிற்கிறோம். அப்ப இதுக்கு மேல நீங்க அவரை குறை சொல்லியோ தாக்கியோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்களே வந்து ஒரு அக்மார்க் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை குத்து போட்டீங்க. இப்போ ஐயையா நான் தப்பா குத்துனேன் அந்த சர்டிஃபிகேட் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. அவங்க ஆதரவாளர்கள்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க, தெம்புல இருக்காங்க, அண்ணன் தான் சிஎம், திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி களத்தை விட்டு கொடுத்தது அதிமுக, பாஜக, அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு வச்சு அதிமுக ஒரு லைஃபை கொடுத்தாங்க. முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து ரெண்டு பேருமா சேர்ந்து இப்ப தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த லட்சணத்துல பாஜகவுடன் சேர்ந்தால் கட்சிகள் அழிந்து விடும்னு சொல்லுகிறீங்க. கட்சிகளெல்லாம் வளர்த்து விடுறதே பாஜக தாங்க. எவ்வளோ பெரிய மனுஷங்க பார்த்தீங்களா? மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.